டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் அர்ஜுன் ஆறுநூத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க ஓனர் இரண்டு ஓனர் இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டியில் சட்டில் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க கீர் பாக்ஸில் லோ மீடியம் ஹை கீர் பாக்ஸ் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளிச் ஆப்ஷனுங்க வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராவில் அர்ஜூனில் அறநூற்றி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே